நீலகிரி மாவட்டத்தில் தென்மேற்கு பருவமழை தீவிரமடைந்துள்ளது. கடந்த 4 நாட்களாக தொடர்ந்து உதகை மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளில் மிதமான மழை முதல் கனமான மழை வரை பெய்து வருகிறது. மழையின் காரணமாக ஆங்காங்கே மரங்கள் முறிந்து விழுந்தும் மண் சரிவுகள் ஏற்பட்டும் பாதிப்புகள் ஏற்படுகிறது. இந்நிலையில் உதகையிலிருந்து எமரால்டு செல்லும் சாலையில் உள்ள முள்ளிக்கோரை அருகே பலத்த காற்று காரணமாக ஒரே நேரத்தில் 5 மரங்கள் வேரோடு முறிந்து சாலையில் குறுக்கே விழுந்ததால் போக்குவரத்து பெரிதும் பாதிக்கப்பட்டது.
அப்ப எதுக்கு வண்டி உள்ள விட்டீங்க?
மரம் விழும் நேரத்தில் சாலையில் வந்து கொண்டிருந்த பொலேரோ வாகனம் மரங்களுக்கு நடுவே மாட்டிக்கொண்டது. வாகனத்தில் பயணித்த இருவர் அதிர்ஷ்டவசமாக உயிர் தப்பியது குறிப்பிடத்தக்கது. தொடர்ந்து அப்பகுதிக்கு விரைந்து வந்த தீயணைப்புத் துறையினர் மரத்தை அகற்றி போக்குவரத்தை சரி செய்தனர். மேலும் சாலை ஓரங்களில் உள்ள அபாயகரமான மரங்களை ஆய்வு செய்து உடனடியாக அகற்ற வேண்டும் என பொதுமக்கள் கோரிக்கையும் விடுத்துள்ளனர்.
The big shop. வீட்டு உபயோகப் பொருட்கள், எலக்ட்ரானிக் பொருட்கள், மொபைல் போன்கள், பர்னிச்சர்கள் என அனைத்தும் ஒரே கூரையின் கீழ் கிடைக்கும். பஜாஜ் ஃபைனான்ஸ் வசதி உண்டு. A shop where your shopping never ends.
இப்பதான் அனுப்பி கடிச்சேன். அவரு பின்னாடி அந்த வே. அப்ப எதுக்கு வண்டி உள்ள விட்டீங்க? ஃபயர் சர்வீஸ் உள்ள எல்லாம் வரும் அப்போ.
Ragam TV YouTube பக்கத்தை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.